Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற அதே டேஸ்ட்டில் ரொம்ப சிம்பிளான முறையில் சன்னா மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு சுண்டலை ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்ச சுண்டலை ஒரு குக்கரில் போட்டுட்டு அந்த சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு குக்கர் மூடி போட்டுட்டு இதை ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு ஒரு சின்ன பேனாக ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு பிரியாணி இலை, இது கூடவே 4 துண்டு பட்டை, ஒரு 5 கிராம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது கூடவே அரை ஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஹையில் வைக்காதீங்க, இது சீக்கிரமாக கருகிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த பேன் நல்லா ஹீட் ஆனோடனே அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த எண்ணெய் ஹீட்டான எண்ணெயில் இந்த அரைச்ச வெங்காய விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கி வரணும். இந்த வெங்காயம் வதங்கும் போதே இது கூடவே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துனிங்கன்னா போதும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்த வெங்காயம் இது ரெண்டுமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினோடனே இது கூடவே 3 மீடியம் சைஸ் தக்காளி, 3 தக்காளி எடுத்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி விழுதையும் அந்த வெங்காயத்து கூடவே சேர்த்திக்கோங்க. இந்த தக்காளி விழுதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த தக்காளி விழுதும் நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுதையெல்லாம் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கும் போதே இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள். வரமிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்து வதக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் நல்லா கலந்து மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா கலந்து வந்தோடனே நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த சுண்டல்லேருந்து நான் பாதி தண்ணி மட்டும் வேற ஒரு பாத்திரத்தில் வடிச்சிட்டு கொஞ்சம் தண்ணியோடவே அந்த சுண்டல் வேக வச்ச தண்ணியோடவே சுண்டலையும் இந்த கடாயிலேயே சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி பொடி அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த பட்டை கிராம்பு சோம்பு வறுத்த பொடி, அந்த பொடியும் இந்த மாதிரி நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த பொடியும் இந்த சுண்டல் கூடவே சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைப்படுங்க. நம்ம வேக வச்ச சுண்டலேருந்து நான் கொஞ்சம் தண்ணி தனியாக வடித்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியும் இந்த சுண்டல் கூடவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி கரெக்டாக எவ்வளோ ஒரு கெட்டி பதமாக வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இடையில இடையில அப்பப்போ எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு ஒருக்க. இது ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகணுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வேகணும். ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம ஊற்றுற எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே மிதங்கி வரும். அப்போ கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணியாட்டவே இருக்கணும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக இது கொஞ்சம் கெட்டித்தன்மைப்படும். கடைசியாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு ஒரு டைம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்குனிங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் சன்னா மசாலா ரெடி ஆயிருங்க. இந்த சன்னா மசாலா செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சன்னா மசாலாவை சப்பாத்தி பூரி கூடெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.